தேர்தல் முடிவுக்கு பிறகு திமுக அதிமுக ஆட்டம் க்ளோஸ், அண்ணாமலை பேட்டி. பாஜக தமிழ்நாடு மாநில தலைவர் திரு அண்ணாமலை வந்து ரீசெண்டாக ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுகவுக்கு தெரிஞ்சதெல்லாம் மது அரசியல், மத அரசியல், சாதி அரசியல், வாரிசு அரசியல் தான். இதை சொல்லியே திமுகவும் அதிமுகவும் மாற்றி மாற்றி தங்களோட ஆட்சியை தமிழ்நாட்டில் தக்க வச்சுருக்காங்க. மத்தியில் ஆளும் பாஜக அரசை வந்து தொடர்ந்து விமர்சிக்கிறாங்களே தவிர இவங்க தமிழ்நாட்டுக்கு ஒரு நிலையான ஆட்சியை கொடுக்கல. இவங்களோட சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்க முடியல. ஆனால் பாஜகவை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகமாக கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் வந்து அதிக புழக்கத்தில் இருக்குது. இந்த அவல நிலைக்கு கொண்டு வந்தது தான் திமுக ஆட்சியோட மிகப்பெரிய சாதனை. இந்த சாதனையை சொல்லி ஓட்டு கேட்க சொல்லுங்கள். திமுக அதிமுக போன்ற திராவிட கட்சிகள் வந்து எக்கோசிஸ்டம் என்ற முறையில் ரொம்ப தெளிவாகவே இருக்காங்க. அவங்க எப்படி தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக ஆட்சியை தக்க வச்சுக்கிட்டு என்னென்னலாம் பண்ணணுமோ அதை தெளிவாக தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அதை கரெக்டாக பண்ணுறாங்க. ஆனால் வளர்ச்சியை, மக்களோட நலத்தை பற்றி இவங்க யோசிக்கிறதே இல்லை. அதாவது இவங்களுக்கு தேவையானதெல்லாம் குடும்ப ஆட்சியும் ஊழல் ஆட்சியும் தான். இதை தக்க வச்சுக்கிறது தான் மக்களை வந்து மது போதைக்கு அடிமையாக்கி மூளையை மழுங்கடிச்சு திரிய வச்சுருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு மோசமான செயல் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக சாடி இருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு, உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.